Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி இது ஒரு குக்கிங் வீடியோ இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா பியூட்டி டிப்கான ஒரு வீடியோ. ஹேர் க்ரோத் அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸ் பிரைட்டனிங்க்கு நம்ம ஒரு ஜெல் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரெண்டு ப்ராசஸுக்குமே இந்த ஜெல் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஜெல் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு ஃப்ளாக் சீட்ஸ் எடுத்துருக்கேங்க. அதாவது ஆலி விதைங்க. இந்த ஆலி விதை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. இதில் நாலு கப்பு தண்ணி ஆட் பண்ணிடலாம். இது அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஜெல் டைப்பில் ஃபார்ம் ஆயிருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப திக் கன்சிஸ்டன்சி ஆகிட்டு ஃபில்டர் பண்ண முடியாது. இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ஜெல் பார்த்திங்கன்னா நம்ம வீக்லி த்ரீ டைம்ஸ் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோன்னா நம்ம முடி நல்லா ஸ்ட்ராங்காகவும் திக்காகவும் வளருங்க. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு நம்ம கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜில் பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஹேர் பேக்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ஜெல் எடுத்துக்கலாங்க. அடுத்து இதில் நம்ம கோகோனட் ஆயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஸ்கேல்ப்லேருந்து நல்லா நம்மளோட முடியோட டிப்பு வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த ஜெல்லை நம்ம ஹேரில் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுருந்துட்டு நம்ம யூ ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி ஃபேஸ் பேக்குக்கும் நம்ம இதிலேருந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்கின் பிரைட்டனிங்க்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளாக்ஸ் சீட் ஜெல் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இதில் லெமன் வந்து ஒரு five to six drops add பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஹனி கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருந்துட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணோன்னா நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட்டனிங்காகவும் க்ளோயிங்காகவும் இருக்குங்க. இந்த ஒரு ஜெல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபேஸ்க்கும் ஹேருக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்களோட பாசிட்டிவ் ரிசல்ட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலில் நானும் யூஸ் பண்ண போகிறேன். Bye friends.